சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அதுதான் முக்கால்வாசி நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் வந்து பாட்டமாகவே இருக்காங்க. ரெகுராமோட இது முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன்ப்பா, இந்த நிகழ்வை வந்து மாற்றலாம் முடியாது. நம்ம பரம்பரை பரம்பரையாக தான் வந்து அந்த மரியாதை எல்லாமே வந்து கிடச்சிச்சு. உங்கள் தாத்தாக்கு தாத்தா காலத்துலேருந்து நம்ம தான்ப்பா இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். திடீர்னு மாற்றணுன்னா எப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ரமணி பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் எனக்கு புரியுது அத்தை, ஆனால் மாமாவுக்கு வந்து புரியணும்ல, நம்ம குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி பார்வதி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து அந்த பக்கம் வந்து ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டு அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. சூப்பர்மா, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு பசுபதி வந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரகுராம் வந்து வாயே திறக்க மாட்டான்னு எதிரே பார்க்கல, கடைசி நேரம் வரைக்கும் அவன் பேசவே முடியல அப்படின்னு சொல்லும்போது இதுவும் எனக்குன்னு ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சுன்னு மகாலிங்கமும் அந்த இடத்துல வந்து சால்ரா தட்டி பேசுகிறாங்க. அந்த இடத்துல எப்படி பேச முடியும், திட்டம் போட்டது யார், இந்த புவனேஸ்வரி ஆச்சே. புவனேஸ்வரி முன்னாடி அவனால் எதுவுமே பேச முடியாது. நியாய தர்மத்துக்கு அவன் கட்டுப்பட்டவன். அதனால தான் அவன் செஞ்ச வாக்குறுதி எல்லாத்தையும் வந்து அடுக்கடுக்காக வந்து சொன்னோன்னே அவனால் எந்த விதமான வாக்குறுதியும் வந்து நிறைவேற்ற முடியலன்னு அவனுக்கே தெரிஞ்சிச்சு. அதனால தான் அவனால் எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. தப்பு கணக்கு போடாதீங்க, நீங்கள் ஜெயிக்கணும்னா மாயான்னு ஒரு தடுப்பு சுவர் இருக்குது, அந்த குடும்பத்துக்கே வந்து பாதுகாக்கிற வேலி இருக்குது. அந்த வேலி ஏதாவது ஒன்று முயற்சி பண்ண தான் செய்யும். கௌரவத்தை அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் தந்துட விட்டுறாது, பார்த்துக்கங்க. நிச்சயம் அவளாலலாம் எனக்கு கவலையே இல்லை. மாயாங்கிறவ புத்திசாலித்தனமாக யோசிப்பா. ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷங்கள்லாம் வந்து இருக்கிற இடத்துல அவள் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணால் கூட அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவளுக்கு ஆப்பு வச்சிடலாம். இன்னொன்று, கதிரை வச்சு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. அதனால் மாயாலாம் முதல் மரியாதைலாம் எடுத்துக்கலாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து நம்ம கல்யாணத்தையே வந்து நடக்க வேண்டியதை அவள் தலைகீழ ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் பார்ப்போம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரகுராம் நீ என்னப்பா முடிவு எடுத்திருக்க அப்படின்னு நம்ம ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. இந்த மரியாதை எத்தனை ஜென்ரேஷனாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோன்னு உனக்கு தெரியாமலாம் இல்லைப்பா, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம ரகுராம் கிட்ட பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் என்னோட முடிவு ஒன்றே ஒன்று தாம்மா, அவங்களுக்கு அது கிடைக்கிறதுல நான் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. மாமா இதான் அவங்களோட முடிவா அப்படின்னு சொல்லி பார்வதி இன்னொரு வாட்டி அழுத்தம் திருத்தமாக கேட்குறாங்க. அப்போ நான் நம்ம குடும்பம் சார்பாக வந்து சிவா வந்து அதை வந்து சாத்தலாமே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து நீங்கள் எல்லாரும் எப்படி என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்கன்னு தெரியல, ஆனால் அண்ணனுக்கு கிடைக்காத முதல் மரியாதை அண்ணனை விட்டுட்டு நான் வந்து வாங்கிக்கணும்னு என்றைக்குமே ஆசைப்பட மாட்டேன், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கண்ணாபின்னான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல சிவராமனை பற்றி. உனக்காக நான் பேசிக்கிட்டு இருந்தா நீ என்னமோ வந்து வசன வசனமாக பேசுகிற, ஏன் அண்ணன் இருந்தால் மட்டும் உனக்கு போதுமா, சாப்பாடெல்லாம் உனக்கு தேவையில்லையா, உனக்கு முதல் மரியாதை கிடைச்சா அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டியவ நான் தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி வந்து நியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க புருஷனுக்கு வந்து முதல் மரியாதை கிடைக்கணும்னு. பார்வதி உனக்கு இருக்கிற அன்பு பாசம் எல்லாமே புரியுது, ஆனால் ரகுராமோட தம்பியாக நீ பார்த்துக்கிட்டு இருக்க, ஆனால் அவன் தம்பி இல்லைம்மா புள்ள மாதிரி. அப்பாவுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா முன்னாடி நிற்கிறதே அவன்தாம்மா, அவன் எப்படிம்மா வந்து முதல் மரியாதைலாம் வந்து வாங்கிப்பான், அப்போனா யார் தான் அந்த குடும்பத்துலேருந்து போகிறது, ரகுராமும் போக மாட்டாப்புல, சிவராமனும் வந்து போக மாட்டாருன்னா மாமா நீங்கள் சொல்லுங்களேன், நானே வாய் பேச முடியாமல் ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் இங்கே நடந்திருக்குமா, அதை வச்சு என்ன தடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் பேசுகிற பேச்சை வந்து ஏன் பொண்டாட்டியே வந்து எதிர்த்து நிற்கிறா, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்னால் என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா அது தலைகீழ ஆகி போச்சு அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து கேட்குறாங்க, அம்மா நீங்கள் இத்தனை நாளாக வந்து அப்பா பேச்சு தான் கேட்டுட்டு இருந்தீங்க, இப்போ அப்பாவே எதிர்த்து நிற்கிறீங்கன்னா ஒரு வலுவான காரணம் வந்து இருக்கும், அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலம்மா, கொஞ்சம் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜானகி மட்டும் கிச்சனில் வந்து சமைக்கிறதுக்கான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா செய்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது மாயா ஒரு பக்கம் வந்து சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வர வர கோவமாகவே இருக்கியே, அதுவும் திருவிழாவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே நீ மாறுவேன்னு நினச்சேன், ஆனால் உன்கிட்டேருந்து எந்த விதமான மாற்றமும் வரலையேங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம சீனு. நீ தான் வந்து யார்கிட்டையும் வந்து பேச முடியாத அளவுக்குள்ள பேசுவ, உன்னை யாராவது பேச முடியுமா, இல்லை திட்டுற மாதிரி செய்ய முடியுமா, அன்பு மலையை கொட்டிடுவியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இந்த குடும்பத்து மேலே எனக்கு இல்லாத அக்கறையாடா உனக்கு, அவர் மாமாடா, எனக்கு அதை விட நெருங்கின சொந்தம்டா, அப்பாடா அப்படின்னு சொன்னோன்னே சொல்லி வாய மூடலை, நீ தான் அன்பு மலையை வந்து கொட்டுவேன்னு அதுக்கேற்ற மாதிரியே பெர்ஃபார்ம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. சபையில் ரகுராம் வந்து வர மாதிரி தெரியல. புவனேஸ்வரி அம்மா தான் வந்து சாத்தணும் போல இருக்கு. ரகுராம் கிட்டேருந்து இருக்கிற அந்த கிரீடத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லும்போது அவசரப்படாதீங்க, அமைதியாக இருங்க, ரகுராம் ஐயா எப்படி இருந்தாலும் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வீட்டிலேருந்து மாதம் வந்து அந்த கார் வந்து நிற்கிது. ரகுராம் ஐயாவே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து யோசிக்கும் போது அந்த கிரீடத்தை எடுத்துகிட்டு வர்றது வேறு யாரும் இல்லை, ஜானகியும் நம்ம மாயாவும் தான். நான் தான் அப்பயே சொன்னேனே அவள் தான் அந்த குடும்பத்தோட வேலியாக இருப்பானே, அவளை தாண்டியெல்லாம் அவங்களுக்கெல்லாம் முதல் மரியாதை கிடைக்காதுன்னு, நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எப்போதும் எங்கள் குடும்பத்துக்கு தானே வந்து முதல் மரியாதை கிடைக்கும். அப்படி இருக்கும்போது யார் வந்தால் என்ன? இல்லைம்மா, ஜானகி வந்து யார் ரகுராம் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஓ இப்போ தான் இவங்க பொண்ணுங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுதா? ஓகே ஓகே, ஆனால் இந்த முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து இக்கு வச்சு பேசுகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வந்து ரகுராமோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து ஜானகி அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் வந்து இந்த முதல் மரியாதையை வந்து புவனேஸ்வரிக்கு தான் வந்து கொடுக்கணுன்னு, அப்போனா அவங்க யாரியா அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி வந்து செமையாக வந்து அசிங்கப்பட்டு அந்த இடத்துல என்னை எதுக்கியா சும்மா நிற்கிறவளை வந்து வம்புழுக்கிறீங்கிற மாதிரி அவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. கிச்சனில் வந்து கடைசியாக வந்து ஜானகி வந்து சமைச்சிட்டு இருக்கிறப்ப அப்படியே வராங்க. இந்த மரியாதை எல்லாமே வந்து ரகுராமுக்கு அப்புறம் சிவராமன் தான் போய் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எப்போதும் வந்து இப்படி திங்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் புவனேஸ்வரி வந்து எதிராக சந்தர்ப்பம் கிடைக்கும் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கலாம் தான் நினைப்பா, நீங்கள் ஏன் அந்த முதல் மரியாதையை வந்து வாங்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, நான் வந்து வாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கேட்குறாங்க. பெரியம்மா, இந்த குடும்பத்துக்காக நீங்கள் ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கீங்க, முதல் மரியாதை வாங்கினா மட்டும் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா கடைசி நேரத்தில் அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய தான் போகுது. அப்படி தெரியிறப்ப வந்து ஜானகி நம்ம குடும்பத்துக்காக மனசில் சுமக்க முடியாத வலி எல்லாத்தையும் சுமந்துருக்காங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வாட்டி விட்டு கொடுக்க வேண்டிய நேரம் இல்லை, ஜெயிக்க வேண்டிய நேரம். பெரியப்பாவை வந்து நம்ம அப்புறமேட்டு பேசி சமாளிச்சுக்கலாம் வாங்கன்னு சொன்னனால்தான் தைரியமாக வந்து வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜானகிக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து என்னையான்னு சொல்லி ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து திருப்பியும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. உடனே மாயா வந்து சூப்பராக அந்த இடத்துல வசனம் வசனமாக பேசி எல்லாரையும் வந்து மூக்கு மேலே வந்து விரல வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாயா சொல்கிறது கரெக்டு தான்மா, சின்ன பொண்ணாக இருந்தாலும் சூப்பராக கருத்தாக பேசுகிறல அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. அப்படியே வந்து அந்த பரிவட்டம் கட்டுறதுக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஜானகி தலையில் வந்து பரிவட்டம் கட்டி மாலையெல்லாம் போட்டு வேறு லெவலில் வந்து கொண்டாட்டமாக வந்து கொண்டு போகிறாங்க. சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.